பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒரு உற்சாக மனதோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு அற்புதமான வார்த்தைகளை அனுப்பி வர்றார். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்தா எதுவுமே நம்ம விசுவாசிக்க முடியாது போலதான் தெரியுது. ஆனா கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா, முடியாம இருக்கிற சூழ்நிலைகளை அவர் எல்லாவற்றையும் முடிய பண்ணுகிற தேவன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அதனால இந்த காலை வேளையில நான் இயேசுவின் நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா பள்ளங்களும் நிரப்பப்படும் இயேசுவின் நாமத்துல. நம்மளுடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழியுன்ற வார்த்தையின்படி நம்மளுடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. எல்லா குழப்பங்களும் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. நம்ம வார்த்தையை கொண்டு டிக்ளேர் பண்ணும்போது அப்படியே நடக்கும் பாருங்க. காலையில எழுந்த உடனே நம்ம துக்கத்தோட எழுந்திரிச்சோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் துக்கமாக தான் இருக்கும். எந்திரிக்கும் போதே நம்ம டிக்ளேர் பண்ணிட்டே எந்திரிக்கணும். இன்றைய நாள் இப்படிதான் இருக்கும், எல்லா கோணலானவைகளும் செவ்வையாகும் இயேசுவின் நாமத்தினால, நடக்காம இருக்கிற காரியங்கள் எல்லாம் நடக்கும் இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை தொடங்குங்க. நிச்சயமாகவே அது ஒரு ஆசீர்வாதமான நாள். இன்றைக்கும் பாருங்க, நம்ம ஆண்டவர் எதுக்காக கல்வாரி சிலுவைக்கு போனாரு, அவர் போனதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு முக்கியமான சத்தியத்தை கற்றுக்கொள்ள போறோம் பாருங்க. இந்த சத்தியத்தை நான் கேட்கும்போது எனக்கு அன்றைக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு பாருங்க. கர்த்தர் எப்படி ஊழியர்களை கொண்டு அநேக சத்தியங்களை புது புது வெளிப்பாடுகளோடு அவர் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். கர்த்தருக்கு தான் எல்லா மகிமையும் பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாறுகிறது அப்படிங்கிறது வார்த்தையின் மூலம் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். அது இதனாலதான் நம்ம ஆண்டவர் கல்வாரி சிலுவைக்கு போனாரு அப்படிங்கிறது நம்ம தெளிவாய் அறிந்து கொள்ள போறோம். என்னோடு கூட ஏசாயா 60வது அதிகாரம் 17-18 வாசிப்போம். ஏசாயா 60:17-18. நான் வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னையும், இரும்புக்கு பதிலாக வெள்ளியையும், மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தையும், கற்களுக்கு பதிலாக இரும்பையும் வரப்பண்ணி, உன் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்களும் உன் தண்டற்காரர்களை நீதியுள்ளவர்களும் ஆக்குவேன். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். நம்மளுடைய வாசல்கள் எல்லாம் ரட்சிப்பும் துதியும் தான் இருக்கும் பாருங்க.
ஏன் அப்படின்னா எல்லா சாபங்களும் மாறி போச்சு. எதுக்கு ஆண்டவர் சிலுவைக்கு போனாரு? நம்மளுடைய சாபங்களை எல்லாம் தூக்கிட்டு சிலுவைக்கு போறதுக்கு தன்னுடைய முகத்தை நேராக்கினார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க. சிலுவைக்கு அவரா போறாரு பாருங்க, எல்லா சாபங்களையும் தூக்கி கொண்டு. எதுக்காகன்னா நம்மளெல்லாம் விடுதலையாக்குறதுக்காக. பிரியமானவர்களே, இந்த நல்ல செய்தியை சொல்லுவதற்காக எங்களை மாதிரி ஊழியர்களை ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. வாய் திறந்து ஆமேன் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் நமக்கு பாருங்க. வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னையும், எங்கெல்லாம் வேதத்துல வெண்கலம் எழுதப்பட்டிருக்கோ அந்த வெண்கலம் ஒரு சாபம். வெண்கலம் சாபம். இந்த வெண்கலத்துக்கு பதிலாக ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கைய பொன்னாக மாற்ற விரும்புகிறார். எல்லா வெண்கலமும் மாறுது இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால. அவர் கல்வாரி சிலுவைக்கு போனதுனால நம்மளுடைய வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் வெண்கலம் ஒட்டிட்டு இருக்குதோ எல்லா வெண்கலமும் பொன்னாக மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவன் பாருங்க பிரியமானவர்களே. உபாகமம் 28வது அதிகாரத்துக்கு போவோம். உபாகமம் அது 28வது அதிகாரத்துல 14 வசனங்கள் வெறும் ஆசீர்வாதங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15வது வசனத்திலிருந்து ஃபுல்லா அந்த அதிகாரம் முடியிற வரைக்கும் சாபங்கள் தான் எழுதப்பட்டிருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த சாப லிஸ்ட்டை படிக்கவே மாட்டோம், பயம். பாருங்க, அந்த சாபங்களை எல்லாம் நீக்கும்படியாக தான் ஆண்டவர் கல்வாரி சிலுவைக்கு போனார். அந்த சாபங்களை எல்லாம் மாற்றி நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் சிலுவைக்கு போனார் பாருங்க. 28வது அதிகாரம் 23வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. என்னெல்லாம் சாபம்னு பாருங்க. உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் உனக்கு கீழுள்ள பூமி இரும்புமா இருக்கும். எப்படிப்பட்ட சாபம்னு பாருங்க. தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமா இருக்கா நமக்கு, உனக்கு கீழுள்ள பூமி இரும்பா இருக்கு. அப்ப எவ்வளவு ஒரு கடினமா இருக்கும் பாருங்க. எங்க பார்த்தாலும் ஒரே குழப்பம், ஒரு ஆன்சைட்டி, மனசு அப்படி பரபரப்பா இருக்கிறது, குழப்பமா இருக்கு. நம்மளுடைய ஆண்டவர் குழப்பத்தின் தேவன் இல்ல பாருங்க. எதை செய்யறதுன்னே தெரியல, என்ன பண்றது? வானம் மேல பார்த்தா குழப்பம், வானம் வெண்கலமா இருக்கு, கீழே பூமி இரும்பு மாதிரி இருக்கு. எப்படிப்பட்ட சாபம்னு பாருங்க. இந்த சாபத்தை ஆண்டவர் பொன்னாக மாற்ற விரும்புகிறார், ஆசீர்வாதமாக மாற்ற விரும்புகிறார். பாருங்க, அடுத்தது 28வது அதிகாரம் 63வது வசனம் பாருங்க. 63வது வசனம், கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யவும் உங்களை பெருக பண்ணவும் எப்படி உங்கள் மேல் ரம்யமாய் இருந்தாரோ அப்படியே கர்த்தர் உங்களை அழிக்கவும் உங்களை அதம் பண்ணவும் ரம்யமாய் இருப்பார்.
நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்திலிருந்து பிடுங்கி போடப்படுவீர்கள். இதெல்லாம் சாப லிஸ்ட் பாருங்க. எத்தனை வசனங்கள் ஒன்னொன்னா பார்க்கும்போது நம்ம தேசத்திலிருந்து பிடுங்கி போடப்படுவோம், அழிந்து போவீர்கள், இப்படி எல்லாம் நம்ம மேல சாபங்கள் எழுதப்பட்டிருந்திருக்கு. ஆண்டவர் என்ன பண்ணார்? எவ்வளோ நல்ல ஆண்டவர்னா இத்தனை சாபங்களையும் ஃபுல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? எகிப்தின் வியாதிகள், அவ்வளவு வியாதிகளும், கொப்பளங்கள், கட்டிகள், என்னென்னமோ வியாதிகள் பேர் போடப்பட்டிருக்கு. அத்தனை வியாதிகளையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு, தன்னுடைய சொந்த சரீரத்தின் மேல ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்கும்படியாக கல்வாரி சிலுவைக்கு போனார் பாருங்க பிரியமானவர்களே. அடுத்தது ஒரு சில பிரச்சனைகள் பாருங்க. இன்றைக்கு என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில வெண்கலமா இருக்குன்னு சொல்லி, இன்றைக்கு நான் எங்க பார்த்தாலும் குழந்தை இல்லாத நிலைமை, அது ஒரு சாபம். எல்லா கற்பங்களும் வெண்கலத்தை போல இருக்கு பிரியமானவர்களே. இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல சொல்றேன், எல்லா கற்பங்களும் திறக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. எல்லா வெண்கலத்தையும் அவர் உடைக்க போகிறார் இயேசுவின் நாமத்தினால. எல்லா வெண்கலமும் பொன்னாக மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர் இல்லையா பிரியமானவர்களே? பாருங்க, எல்லா கற்பங்களையும் ஆண்டவர் இந்த நேரத்துல திறக்கிறார். எல்லாத்தையும் தொடராரு பாருங்க ஆண்டவர். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பாருங்க. எப்படி இவ்வளோ ஆணித்தரமா சொல்றேன்னா, உபாகமம் 23:5 வசனம் பாருங்க, எப்படி அவர் சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றாருன்னு பாருங்க. உபாகமம் 23:5. சாப லிஸ்ட்டை பார்த்து நம்ம பயப்படவே கூடாது. இந்த சாபங்கள் எல்லாம் ஆண்டவர் சிலுவையில கொண்டு போய் எல்லாத்தையும் தூக்கி அதை ஒன்றுமில்லாதபடி செய்து விட்டார். நமக்கு விரோதமா எழுதப்பட்ட எல்லா கையெழுத்தையும் அவர் குலைத்து போட்டு விட்டார். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உபாகமம் 23:5 வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால், நம்ம மேல அன்பு கூர்ந்திருக்கிறார் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். நமக்கு சாபத்தை என்ன பண்ணிட்டாரு? ஆசீர்வாதமாக மாற்றி விட்டார். அப்ப இந்த நேரத்துல எல்லா கற்பங்களும் திறக்கப்படுது, எல்லா குழப்பங்களும் நீங்குது இயேசுவின் நாமத்தினால. அடுத்தது இன்னொரு சாபம் பாருங்க, குடும்ப உறவுகள்ல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு சமாதானம் இல்ல, ஈகோ பிரச்சனை. கணவன் சொன்னா மனைவி கேட்கறது இல்ல, மனைவி சொன்னா கணவன் கேட்கறது இல்ல, ரெண்டு பேத்துக்குள்ள ஈகோ பிரச்சனை, ஒரு சமாதானம் இல்லை. இதனால பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சாபத்தை எல்லாம் அவர் ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். அதனாலதான் சிலுவைக்கு போனாரு. நினைச்சுக்கோங்க, வீட்டுல நீங்க சண்டை போடும்போது நான் இந்த சண்டையில இருக்கக்கூடாது, எனக்கு சமாதானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சிலுவைக்கு போனாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைங்க. நம்ம ஏதோ ஒரு பாரம்பரியமா போய் ஆலயத்துல உட்கார்ந்து நம்ம அழுது புலம்பி அந்த மாதிரி நம்ம பாரம்பரியங்களை பின்பற்றுகிறவர்களாக அல்ல. வசனங்களை விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சாபங்கள் எல்லாம் எப்படி ஆசீர்வாதமாய் மாறுச்சு, எப்படி வெண்கலமெல்லாம் பொன்னாக மாறினது, வெண்கலத்துக்கு பதிலாக அவர் பொன்னாக நம்மளை மாற்ற விரும்புகிறார் பிரியமானவர்களே. அப்ப அந்த குடும்ப உறவுகள்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஆண்டவர் நீக்கிட்டு குடும்ப சமாதானத்தை கொடுப்பதற்காக கல்வாரி சிலுவைக்கு போனாரு. அடுத்தது ரொம்ப முக்கியமான காரியம் தரித்திரம். பாருங்க, எங்க பார்த்தாலும் இன்றைக்கு தரித்திரம், தேசம் முழுவதும் தரித்திரம் தாண்டவம் ஆடிட்டு இருக்குது பாருங்க. இந்த தரித்திரத்தை எல்லாம் அவர் தன்னுடைய தலை மேல ஏற்றுக்கொண்டார். எல்லா தரித்திரமும், எல்லா பற்றாக்குறையும், எல்லா பஞ்சமும் அவருடைய தலையின் மேல முள்முடியாக அவர் அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டார் பாருங்க. அதனால நமக்கு ஆசீர்வாதம், ஒரு வளமான வாழ்க்கை, ஒரு செழிப்பான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும்படியாக விரும்பினார். பிரியமானவர்களே பாருங்க, எப்படி ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க விரும்பினாருன்னு பாருங்க. இந்த வாக்குத்தத்த வசனங்களை எல்லாம் நீங்க எடுத்து ஒவ்வொரு நாளும் அதை ஜெபமா சொல்லுங்க, எப்படி அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாருன்னு பாருங்க. ஏசாயா 45:4 வசனம், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். 5வது வசனம், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. அவரை தவிர வேற தேவனே இல்லை. பிரியமானவர்களே, அவர் வெண்கல கதவுகளை இந்த காலை வேளையில உடைக்கிறார். எல்லா வெண்கல கதவுகளும் உடையுது. கர்த்தர் நமக்காக அவர் பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறக்கிறார். உபாகமம் 28:12 சொல்லப்பட்டிருக்கு. அவர் தம்முடைய வானத்தை திறக்கிறார். வெண்கல கதவுகள் எல்லாத்தையும் திறக்கிறாரு. எல்லாம் உடையுது. இருப்பு தாழ்பாள்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. இதெல்லாம் முறிகிறதுனால, கதவுகள்லாம் திறக்கப்படுறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? ஓ ஹல்லேலூயா. பாருங்க, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும், அந்தகாரத்துல இந்த வெண்கல கதவுகள், நம்ம உடைக்க முடியாத கதவுகள், இரும்பு தாழ்பாள்கள், அதை எல்லாத்தையும் ஆண்டவர் இந்த நேரத்துல நொறுக்கிறாரு. எல்லாத்தையும் நொறுக்கி கதவை திறந்து உள்ளுக்குள்ள இருக்கிற ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார். இந்த காலை வேளையில விசுவாசிங்க, நான் பெற்றுக்கொள்றேன் இயேசுவின் நாமத்தினால. எல்லாரும் யார் யார் விசுவாசிக்கிறீங்களோ எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் எதுக்காக எழுதப்பட்டிருக்கு, எதுக்காக ஆண்டவர் வசனத்தை அனுப்பியிருக்காருன்னா நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மளுடைய சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றும்படியாக தான் வசனத்தை அனுப்பி இருக்கிறார். வசனமும் ஆண்டவரும் ஒண்ணு பாருங்க, இயேசுவும் வார்த்தையும் ஒன்று. வெளிப்படுத்தின விசேஷத்துல எழுதப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே பாருங்க, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களையும் அவர் உங்களுக்கு இந்த காலை வேளையில கொடுக்க விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். கடன்ல உட்கார்ந்து கதறி அழுதுட்டு இருக்கீங்களா? காலையில பேமெண்ட் கட்டணும்னு பேமெண்ட்ஸ் நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்களா? பிரியமானவர்களே பயப்படாதீங்க, கர்த்தர் நல்லவர் பாருங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசிங்க.
இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசிங்க. நான் அநேக தேவைகளுக்கு மத்தியில இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறேன். எனக்கு அப்படியே அமிர்தம் கிடைச்சது மாதிரி இருந்தது வார்த்தை கிடைக்கும் பொழுது. ஆண்டவரே, எனக்காக நீர் வெண்கல கதவுகளை உடைக்கிறீர், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிறீர், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் எங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி அவர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு? கல்வாரி சிலுவையில போய் அவ்வளோ பாடுகளையும் ஏற்றுக்கொண்டவராக நம்ம பாடுபடக்கூடாது, நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா அவமானங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எல்லாரும் வந்து அவர் முகத்துல காரி துப்புனாங்க. அது வர்றவனெல்லாம் போறவனெல்லாம் அவரை அடிச்சாங்க, விழாவுல வந்து குத்துனாங்க. நமக்காக ரத்தம் சிந்தப்பட்டது. ஏதோ நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நம்ம அழுகிறதும் புலம்புறதும் நமக்கு விடுதலை இல்லை. வசனங்களை விசுவாசித்து இந்த வசனங்களை ஏற்றுக்கொண்டு நம்ம ஆசீர்வாதமாக வாழும் பொழுது மாத்திரம்தான் அவர் கல்வாரி சிலுவையில போய் இத்தனை பாடுகளை பட்டதுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும் பாருங்க. நம்ம அவரை மகிமைப்படுத்தணும் பிரியமானவர்களே. ஏதோ நான் நல்லா வாழ்றது வந்து என்னுடைய பெருமைக்காக அல்ல, என்னுடைய தேவன் இந்த காரியங்கள் எல்லாம் எனக்கு சம்பாதித்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அவரை மகிமைப்படுத்துவதற்காக. பாருங்க, வெண்கல கதவுகளை அவர் இந்த நேரத்துல உடைத்து இரும்பு தாழ்பாள்கள் எல்லாம் முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் இந்த காலை வேளையில உங்களுக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிற யாவரும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். நானே தேவன், வேறொருவர் இல்லை அப்படின்னு அதிகாரப்பூர்வமா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர வேறு தேவன் இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர். இதுக்காக தான் கல்வாரி சிலுவைக்கு போனார். அவ்வளவு சாபங்கள், இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. அத்தனை சாபங்களையும் அவர் தன்மேல ஏற்றுக்கொண்டு நம்மள ஒரு ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக, நம்ம இந்த ஆசீர்வாதங்களையும் செழிப்புள்ள காலங்களையும் நம்ம அனுபவிக்கும்படியாக தான் அவர் சிலுவைக்கு போனார். இத்தனை வருஷம் இந்த சத்தியங்கள் உங்களுக்கு தெரியாம இருந்து இன்னைக்கு கடன்ல எத்தனையோ பேர் கதறி கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க. வீட்டை விட்டு வெளியே வர முடியாம அவமானத்துல தலை குனிந்து இருக்கீங்க. உங்களுடைய எல்லா வெட்கமும் நீங்க வெட்கப்பட்ட அதே இடத்துல ரெட்டிப்பான சமாதானத்தை பார்ப்பீங்க. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்ன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வார்த்தையை தினமும் சொல்லுங்க. நிச்சயமாகவே நீங்க அநேகம் தேசங்களுக்கு கடன் கொடுப்பீர்கள். பிரியமானவர்களே, இது எப்படி நடக்கும்? நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்புறது தாங்க விசுவாசம். நம்பி பாருங்க, வசனங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். அவர் கல்வாரி சிலுவையில போய் எல்லா சாபத்தையும் மாற்றி விட்டார். இன்றைக்கு நம் விசுவாசத்தோட இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வோம், ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.